விஜயின் ஜனநாயகன் படத்துடன் மோதப்போவது யார்? விஜயின் ஜனநாயகன் படம் அடுத்த ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதி உலக அளவில் வெளியாக உள்ளது. தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகரான விஜய் தற்போது ஹெச் வினோத் இயக்கத்தில் ஜனநாயகன் படத்தில் நடித்து முடித்துள்ளார். தீவிர அரசியலில் களமிறங்கி இருக்கும் விஜய் நடிக்கும் கடைசி படம் இதுதான் என்று கூறப்படுகிறது. இதனால் படத்துக்கு சினிமாவையும் தாண்டி அரசியல் களத்திலும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. வழக்கமான விஜய் படம் போன்று இல்லாமல் இந்த படத்தில் அரசியல் நடி அதிகம் இருப்பதாக கூறப்படுகிறது. விஜயின் ஜனநாயகன் படம் பொங்கல் பண்டிகைக்கு வெளியாகும் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இயக்குனர் சுதா கொங்கரா இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் பராசக்தி என்ற படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தில் அதர்வா, ஸ்ரீலீலா, ரவி மோகன் மற்றும் பாசில் ஜோசப் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்து வருகின்றனர். இப்படம் இந்தி திணிப்பை மையமாக கொண்டு உருவாகி வருகிறதாக கூறப்படுகிறது. இதில் சிவகார்த்திகேயன் கல்லூரி மாணவனாக நடிக்கிறார். இப்படத்தின் முதற்கட்ட படப்பிடிப்பு பணிகள் இலங்கையில் நடைபெற்று நிறைவடைந்தது. அதனைத் தொடர்ந்து அடுத்த கட்ட படப்பிடிப்பு பணிகள் பொள்ளாச்சியில் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இப்படம் அடுத்த ஆண்டு பொங்கல் பண்டிகையில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையில் பொங்கல் பண்டிகையில் ஜனநாயகன் படத்துடன் பராசக்தி மோத உள்ளதாக ரசிகர்கள் கருத்து தெரிவித்து வந்தனர். ஜனநாயகன் படத்துடன் பராசக்தி மோதுகிறதா என்று சுதா கொங்கராவிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த இயக்குனர், இது குறித்து தனக்கு தெரியாது, அதை தயாரிப்பாளர் தான் சொல்ல வேண்டும் என்றார். மேலும் சூர்யாவின் கருப்பு படம் திரைக்கு வரவுள்ளது. கருப்பு படத்தின் ரிலீஸ் தேதி இன்னும் அறிவிக்கப்படவில்லை. ஜனநாயகன் படத்துடன் மோதுவது பராசக்தி படமா கருப்பு படமா என்பது விரைவில் தெரிய வரும். பராசக்தி மற்றும் கருப்பு படங்களின் OTT ஒப்பந்தம் முதலில் கையெழுத்தாகும் திரைப்படமே பொங்கலுக்கு ஜனநாயகன் படத்துடன் ரிலீஸ் ஆகும் என தெரிய வருகிறது. நன்றி நண்பர்களே, இது போன்ற சினிமா தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.